சூரியனை வழிபடும் சத் மகா பர்வ் பண்டிகையை முன்னிட்டு நாடு முழுவதும் உள்ள பக்தர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். சத் மகா பர்வ் பண்டிகையொட்டி உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் ஏராளமான பக்தர்கள் புனித நீராடினர். 4 நாட்கள் நடைபெறும் இந்த பூஜையையொட்டி தமது சமூக ஊடக பதிவில் வாழ்த்து தெரிவித்துள்ள பிரதமர் நரேந்திர மோடி, சர்வதேச அளவில் சத் பண்டிகை கொண்டாட்டம் அங்கீகாரத்தை பெற்றுள்ளதாக கூறினார். இதையொட்டி ஒரு பக்தி பாடலையும் அவர் பதிவிட்டுள்ளார். அனைவருக்கும் இந்த பண்டிகை ஆசீர்வாதத்தை வழங்கட்டும் என்றும், இந்த விழா எளிமை மற்றும் கட்டுப்பாட்டின் சின்னமாக உள்ளதாகவும், குடும்பம் மற்றும் சமூக நல்லிணக்கத்தில் சிறப்பான உத்வேகத்தை அளிப்பதாகவும் கூறியுள்ளார். நம்பிக்கை, வழிபாடு மற்றும் இயற்கை மீதான அன்பு ஆகியவற்றை இந்த பண்டிகை வெளிப்படுத்துவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், பாரம்பரியம், நம்பிக்கை மற்றும் சமூக நல்லிணக்கத்தின் கொண்டாட்டமாக சத் மகா பர்வ் பண்டிகை திகழ்வதாக கூறியுள்ளார். அனைத்து மக்களும் மகிழ்ச்சியுடனும் செழிப்புடனும் வாழ பிரார்த்தனை செய்வதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.